அன்புக்குரியவர்களே, ஆண்டவர் இயேசுவின் இனிய திருப்பெயரில் உங்களை அன்போடு வாழ்த்துகின்றேன். இயேசுவின் ஆளுமை என்னும் தொடரில் இயேசுவின் ஆசிரிய பண்புகளை பற்றி தொடர்ந்து உங்களோடு பகிர்ந்து வருகின்றேன். இன்று இயேசுவின் நேர்மறையான போதனை. போதனைகள் இரண்டு வகைப்படும். இதை செய்யாதே, அதை செய்யாதே, இதை பேசாதே என்பது எதிர்மறையான போதனை. இதை செய்யுங்கள், இதை பேசுங்கள் என்பது நேர்மறையான போதனை. இயேசுடைய போதனைகளை எல்லாம் நாம் உற்று பார்க்கின்ற பொழுது அவைகள் நேர்மறையான போதனைகளாக இருக்கின்றன. அதுவே இயேசுவை மற்ற போதகர்களிடமிருந்து பிரித்து காட்டியது. இயேசுவின் காலத்தில் இருந்த எல்லா போதகர்களை விட அவர் வித்தியாசமானவராக, தனித்துவம் கொண்டவராக இருந்ததற்கு அது ஒரு முதன்மை காரணம். அவர் நேர்மறையாக போதித்தார். இதை செய்யாதே, அதை செய்யாதே என்பதற்கு பதிலாக இதை செய்யுங்கள் என்று அவர் போதித்தார். இவ்வாறு இறைவனிடம் வேண்டுங்கள் என்று எவ்வாறு ஜெபிக்க வேண்டும் என்று கற்றுக் கொடுத்தார். சில எடுத்துக்காட்டுகளை நாம் பார்க்கலாம். மத்தேயு நற்செய்தி மலைப்பொழிவில் ஏழையரின் உள்ளத்தோர் பேறு பெற்றோர், அது ஒரு நேர்மறையான போதனையாக அமைந்தது. மத்தேயு 5:14, நீங்கள் உலகிற்கு ஒளியாயிருக்கிறீர்கள், இது ஒரு நேர்மறையான போதனையாக இருக்கிறது. மத்தேயு 5:16, உங்கள் ஒளி மனிதர் முன் ஒளிர்க, இது ஒரு நேர்மறையான போதனையாக இருக்கு. இப்படி இயேசுடைய போதனைகள் நேர்மறையான போதனைகளாக இருந்தன. எதிர்மறையானவற்றை தருவதை விட நேர்மறையானவற்றை தருவதே நல்ல ஒரு ஆசிரியருடைய பண்பு. இருளை பழிப்பதை விட ஒளியை ஏற்றுவது மேல் என்று நாம் சொல்கிறோம் அல்லவா? அத்தகைய ஒரு பண்பு இயேசுவின் ஆளுமையில் இருப்பதை நாம் பார்த்து வியக்கின்றோம். இயேசு நல்ல ஒரு ஆசிரியராக, போதகராக விளங்கினார். அவருடைய போதனை நேர்மறையான போதனையாக இருந்தது. அதை எண்ணி பார்த்து வியந்து மகிழ்ந்து இயேசுவை போற்றுவோமாக. இயேசுவை போலவே நாமும் நேர்மறை சிந்தனை, நேர்மறை போதனை கொண்டவர்களாக வாழ்வோமாக. உங்களுக்கு அமைதி உரித்தாகுக.